திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மகளிர் சுய உதவி குழுக்கள்ல இருக்கிறவங்களுக்கும் அங்கிருந்து வரக்கூடிய சுயதொழில் முனைவோர்களுக்கும் எந்த அளவிற்கு நலத்திட்டங்கள் எல்லாம் கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது, அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு போதிய அளவு விழிப்புணர்வு இருக்கிறதா, போதுமான அளவு வங்கி கடனுதவி வழங்கப்படுகிறதா, இது எல்லாத்தையும் அங்க இருக்கக்கூடிய கள நிலவரங்களையும் பதிவு செய்கிறார் நம்முடைய திருநெல்வேலி செய்தியாளர் ஆல்வின்.
தமிழகத்தில் பல்வேறு இளைஞர்களும் சரி, மற்றபடியான படித்த இளைஞர்கள், படிக்காத இளைஞர்களும் இன்று வேலை வாய்ப்பை இழந்து தவிக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கிறது. இப்படிப்பட்ட இளைஞர்களுக்காகவும் நாட்டில் தொழில் வளத்தை மேம்படுத்துவதற்காகவும் அரசனுடைய சார்பில் ஏற்படுத்தப்பட்டதுதான் தொழில் மையங்கள். மாவட்ட தொழில் மையங்களினுடைய மூலமாக பல்வேறு இடங்களுக்கு சென்று மக்களுக்கான அறிவுரைகளையும் அதற்கான தொழில் தொடங்குவதற்கான வழிகாட்டு வழிமுறைகளையும் வழங்குவதற்காக இந்த மையம் என்பது செயல்பட்டு வருகிறது. ஆனால் இது குறித்த போதிய விழிப்புணர்வு என்பது இன்று மக்கள் மத்தியில் இல்லாத ஒரு நிலை என்பது இருக்கிறது. பல்வேறு நபர்களை தொடர்பு கொண்டு பேசிய போது கூட தொழில் மையம் ஒன்று என்று இருக்கிறதா என்ற ஒரு சந்தேகத்தை கூட அவர்கள் நம்மோடு எழுப்பக்கூடிய ஒரு நிலையை பார்க்க முடிந்தது. அப்படி இன்றைய தினம் திருநெல்வேலி மாவட்ட தொழில் மையத்தினுடைய மூலமாக திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகாவிற்கு உட்பட்ட பகுதியிலே இங்கு இன்றைய தினம் பெண்களுக்கான ஊக்குவிப்பு முகாம் என்பது நடத்தப்படுகிறது. பெண்கள் எந்த அளவிற்கு தொழில் தொடங்கலாம், அவர்களுக்கு எந்த வகையிலான தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பது தொடர்பாக திருநெல்வேலி மாவட்ட தொழில் மையத்தினுடைய சார்பில் இன்று இந்த ஊக்குவிப்பு முகாம் என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. தற்போது இந்த இடத்தில் நாம் பார்க்கலாம், ஏறத்தாழ சில பெண்களும் சில ஆண்களும் இணைந்திருக்கிறார்கள். இந்த பகுதியில் இணைந்திருக்கக்கூடியவர்களோடு கூட நாம் தற்போது பேசலாம். எந்த வகையான வாய்ப்புகள் இருந்து கொண்டிருக்கிறது, இவர்களுக்கு எதன் மூலமாக இந்த வாய்ப்புகள் கிடைத்தது என்பதை அவர்களோடு கூட தற்போது நாம் பேசலாம். இந்த இடத்துல இருந்திருக்கக்கூடிய பெண்களோடு பேசலாம். அம்மா வணக்கம், நீங்கள் எந்த ஊர்ல இருந்துமா வந்திருக்கிறீங்க இந்த இதுக்காக?
கருத்தப்பிள்ளையூர். கருத்தப்பிள்ளையூர்.
என்ன தொழில் தொடங்கலாம்னு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க? உங்களுக்கு இங்கே இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் நடக்குன்னு எப்படி தெரியுமா?
இந்த பக்கத்தில் சொன்னாங்க, ஒருத்தங்க ராணி அக்கான்னு ஒருத்தங்க சொன்னாங்க, வந்திருக்கோம். தொழில் இதை வச்சு பெண்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கணும். அது மாதிரி பெண்கள் தொழில் பண்ணால் அதை வச்சு என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்திருக்கோம். தெரிஞ்ச பிறகு அதன் மூலிமா கிடைக்கிறத வச்சு நாங்கள் ஒரு தொழில் பண்ணி முன்னேறலாம்னு நினச்சிருக்கோம்.
நிச்சயமாக, அதாவது பெண்களுக்கான இந்த ஊக்குவிப்பு முகாம் என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது இது நடைபெறுகிறதா இன்றைக்கு ஒரு வட்டார அளவில் நடைபெறக்கூடிய சூழலில் குறைந்த அளவிலான மக்கள் இந்த இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஒரு நிலையையும் நம்மால் இந்த இடத்தில் பார்க்க முடிகிறது. ஒருவர் இணைந்திருக்கிறார், அவரோடு கூட பேசலாம். சார் வணக்கம், நீங்க என்ன தொழில் தொடங்குறதுக்காக இன்னைக்கு வந்திருக்கிறீங்க? இங்க இன்னைக்கு இந்த ஆலோசனை முகாம் நடக்குதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் சார்?
சார், நான் இது வந்து நான் ஒரு இந்த மாதம் 2ஆம் தேதி நான் பேப்பரில் பார்த்தேன். சின்னதாக பிட் நோட்டீஸ் கொடுத்தாங்க, அதை பார்த்துருந்தேன். அதை பார்த்து நான் இப்போ அங்கே வந்திருக்கேன். நான் தச்சு தொழில் தொடங்குறதுக்காக வந்திருக்கேன். அதனால் மானியம் கொடுக்குறதா சொன்னாங்க, அதனால் வந்திருக்கேன்.
அதாவது இந்த இடத்தில் இப்படி ஒரு முகாம் நடத்தப்பட்டாலும் இந்த மானியங்கள் பெறுவதில் பல்வேறு சிக்கல்கள் இருப்பதற்காக இந்த பகுதியில் வந்திருக்கக்கூடியவர்கள் தெரிந்திருக்கிறார். இதனுடைய ஒருங்கிணைப்பாளரும் இணைந்திருக்கிறார், அவரோடு கூட பேசலாம். சார் வணக்கம். இப்போ நீங்கள் வந்து எந்த மாதிரி இந்த ப்ரோக்ராம் வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, எந்த அளவுக்கு விழிப்புணர்வு வந்து முதல்ல ஏற்படுத்தியிருக்கிறீங்க?
அது கிராமங்கள் லெவலில் வந்து இந்த திட்டங்கள் வந்து முக்கியமாக வந்து படித்த வேலைவாய்ப்பட்ட இளைஞர்கள் வந்து அந்த திட்டத்தில் பயனடையணும் அப்படிங்கிற நோக்கம் தான். கிராமத்தை நோக்கி நாங்கள் வந்து அந்த திட்டங்களை விளக்கி அந்த எவ்வளோ தன்னம்பிக்கையோட முக்கியமாக வந்து திட்டங்களை தெரிஞ்சுக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த இளைஞர்கள், இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தன்னம்பிக்கை வந்து ரொம்ப முக்கியமானது. போராடும் குணம் வேணும், ஜெயிக்கணும் அப்படிங்கிற நமக்கு நம்மளால் முடியும், நம்மளால் சாதிக்க முடியும் என்ற ஒரு உணர்வு இருந்தால் கண்டிப்பாக வெற்றி அடைந்து மாவட்ட தொழில் மூலம் கூட வழங்கும் மானியத்தை பயன்படுத்தி கண்டிப்பாக உலக அரங்கில் நம்மளும் பொருளாதார ரீதியாக தலைநிமிர்ந்து நிற்கலாம் என்பது ஆழ்ந்த நம்பிக்கை உள்ளது. அது
இப்போ அதே போல் வந்து இப்போ இந்த இடத்துக்கு இவ்வளோ தூரம் பெண்கள் வந்திருக்கிறாங்க, பெண்களுக்கான ஊக்குவிப்பு முகாம்னு சொல்கிறோம், இப்போ ஆண்களும் வந்திருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் சார்,
இதில் தொழில் தொடங்குறதுக்கு நீங்கள் அனுமதி கொடுத்த பிறகு அதனுடைய நிதி உதவி பெறுவதற்கு பல்வேறு சிக்கல்கள் இருக்கதா இருக்குது.
ஆமாம் சார், கண்டிப்பாக
அது தொழில் மையத்தினுடைய சார்பில் எந்த அளவுக்கு அந்த சிக்கல்களை தீர்ப்பதற்கான நடவடிக்கை எடுக்கிறீங்க?
கண்டிப்பாக சார். இப்போ நாங்கள் கமிட்டிலேருந்து ஃபார்வர்ட் பண்ண பிறகு நாங்கள் பேங்க்கில் நாங்கள் போய் அவங்கள நாங்கள் மேனேஜரை நாங்கள் இது பண்ணுறோம். பேங்க்கில் இவங்க போன பிறகு அதோடு நாங்கள் எதுவும் இல்லை, எங்கள் அப்ளிகேஷன் போன பிறகு நாங்கள் வங்கி மேலாளரை பார்த்து அந்த இதை பாசிட்டிவாக எவ்வளோ சீக்கிரமாக நம்ம வந்து கிளைமை நாங்கள் அனுப்புகிற ரெக்கமெண்ட் பண்ணதை எவ்வளோ சீக்கிரமாக அது பரிசீலனை பண்ணி அவங்களுக்கு வந்து தொழில் தொடங்குறதுக்கு எதுவாக எது அவங்க சைடில் எது இடர்பாடுகள் இருந்தது, வேறு டாக்குமெண்ட் எது வாங்கினாலும் அதை அவங்க பார்ட்டி நம்ம வந்து அப்ளிகண்ட் சைடில் பேசி அதில் ரொம்ப கவனமாக இருக்கிறோம். ரொம்ப லேட் ஆகக்கூடாது, அவங்க வந்து வெக்ஸ் ஆகிடக்கூடாது, அதிகமாக அந்த பலன் எவ்வளோ சீக்கிரம் கிடைக்கணுமோ அந்த மாதிரி கிடைக்கணும் அப்படிங்கிறதுல.
இப்போ இதே சமயத்தில் குறைந்த அளவிலான ஒரு வட்டார அளவில் நடத்தணும்னு சொன்னால் இன்றைக்கி வேலைவாய்ப்பு இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்,
ஆனால் குறைந்த அளவிலான நபர்கள் மட்டும் இந்த மாதிரியான ஒரு முகாமுக்கு வர்றதுக்கான காரணம் என்ன? போதிய விழிப்புணர்வு அப்படிங்கிறத நீங்கள் ஏற்படுத்தியிருக்கிறீங்க.
இல்லை பண்ணியிருக்கோம் சார். பத்திரிகை செய்தி கொடுத்தோம். இது போக அந்தந்த NGO மூலமாக அவங்ககிட்ட கொஞ்சம் சொல்லியிருக்கிறோம். இது வந்து இதோட முடிஞ்சது இல்லை சார். நாங்கள் வந்து என்னென்னா சப்போஸ் இது வந்து பிளாக் லெவலில் இல்லை, சப்போஸ் ஒரு இதில் ஒரு 50 பேர் இருக்காங்க, லேடிஸ் இருக்காங்க, ஒரு கமிட்டி ஒரு குழு மாதிரி இருக்காங்க, அங்கே போய் நம்ம பண்ணினாலும் அந்த ஸ்கீமை வந்து ஒரு 10 பேர் நாள் நாங்கள் போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். அதனால் எங்கெங்கே கலெக்டிவாக இருக்கும். இப்போ திருநெல்வேலி சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அதிகமான அதிகமான ஆட்கள் அந்த மாதிரி இடங்கள்ல சில பாப்புலேஷன் அதிகமாக இருக்கிற இடங்கள்ல இது இருக்குது. பேப்பர் செய்தி கொடுத்துருக்கோம். பிளாக் லெவல்லையும் நிறைய விழிப்புணர்ச்சியெல்லாம் நாங்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அதாவது இந்த இடத்தை பொறுத்தவரையில் குறைந்த அளவிலான நபர்கள் வந்திருந்தாலும் இன்னும் தொழில் மையத்தினுடைய சார்பில் என்னென்ன வளர்ச்சி முகாம்கள் நடத்தப்படுகிறது, என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு மக்களுக்கான தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அரசினுடைய சார்பில் ஏற்படுத்தப்படுகிறது என்பது ஒரு கேள்விக்குறியான ஒன்றாகவே இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாட்டினுடைய உள்நாட்டு உற்பத்தியை பொறுத்து தான் அந்த நாட்டினுடைய வளர்ச்சி என்பது அமையும். ஆனால் உள்நாட்டு உற்பத்தியை பெருக்குவதற்கான தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதில் இன்றைய தினம் மாவட்ட தொழில் மையங்கள் வந்து ஒரு சிறந்த அளவில் செயல்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை பொதுவாக மக்களிடம் எழுந்து கொண்டிருக்கிறது. இதுதான் களச்சூழலாகவும் இருந்து கொண்டிருக்கிறது.